திருவாரூர் மாவட்டம் மின்சார வாரிய மின் மேற்பார்வை பொறியாளர் அலுவலகத்தின் முன்பாக தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு COTE மற்றும் CITU சார்பாக உரிமைப் போர் ஆர்ப்பாட்டம் திட்டத் தலைவர் சகாயராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கேங்மென்களை கள உதவியாளர்களாக மாற்றிட வேண்டும், உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டபடி சம வேலைக்கு சம உதவியும் வழங்க வேண்டும், ஹேண்ட்மென்கள் மின்வாரிய உத்தரவுப்படி குழி எடுத்தல், கம்பம் நடுதல், கம்பி இழுத்தல் பணிகளை மட்டுமே மேற்கொள்ள உள்ளிட்ட பல கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை கோரிக்கை முழக்கம் எழுப்பியும் கோரிக்கைகளை விளக்கி மண்டல செயலாளர் ராஜேந்திரன், மன்னார்குடி கோட்டச் செயலாளர் வீரபாண்டியன், திருவாரூர் கோட்டச் செயலாளர்கள் குமார் மற்றும் வினோத் விளக்க உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட கேங்மென்கள், தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு திட்டக்கிளை நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.